Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்றும் உள்ளது. கர்த்தராகிய தேவன் இந்த ஆண்டிலும் கூட இந்த பதினோராவது மாதத்தில் இம்மட்டும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து அற்புதமாக நடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து நம்மை விசுவாசத்தில் நிலைநிறுத்தி அவருடைய சொந்த ஜனமாக அவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையில நம்முடைய தியானத்துக்காக ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறான். அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் எருசலேமை சுற்றிலும் முற்றுகை போடும்படி வந்தார். அப்போது எசேக்கியா அங்கே அரசாட்சி செய்து கொண்டு வந்தான். அந்நாட்களிலே எசேக்கியா ஜனங்களை கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதற்கு ஆயத்தப்படுத்தி இருந்தான். அப்போது அசீரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய ரப்சாக்கே உள்ளே வருகிறான். அவன் சொல்லுகிறான், எசேக்கியா உங்களை வஞ்சிப்பான், எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள், அவன் உங்களை என் கையில் தப்புவிக்க மாட்டான். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில ஒப்பு கொடுப்ப கொடுக்கப்படுவதில்லை என்று எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான் என்று தேவ ஜனங்களுடைய விசுவாசத்திற்கு விரோதமாய் அவன் பேசுகிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட சாத்தான் அப்படிதான் செய்வான். நாம் ஆண்டவர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு விரோதமாய், அந்த விசுவாசத்திற்கு விரோதமாய் அதை தகர்க்கும்படி சத்துரு பல விதங்களிலே முயற்சி பண்ணுவான் என்று பார்க்கிறோம். அந்த நேரங்களில் எல்லாம் தேவ பிள்ளைகளாகிய நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவன் சொல்லுகிறான், ஜாதிகளில் எந்த தெய்வமாவது அசீரியா ராஜாவின் கைக்கு தன் ஜனத்தை தப்புவித்ததுண்டோ, நீங்கள் விசாரித்து பாருங்கள் என்று சொல்லுகிறான். அப்போது எசேக்கியா எப்படி ஜெபித்தான் தெரியுமா? ஆண்டவரே, அவன் சொல்லுகிறது மெய்தான், ஜாதிகளில் எந்த தெய்வமும் தன் ஜனத்தை அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததில்லை. ஆனால் அது தேவர்கள் அல்லவே, அந்த ஜனங்கள் சேவித்து வருகிறது தேவர்கள் அல்லவே, விக்கிரகங்கள் தானே. நீரோ வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், நீர் சர்வ வல்லமை உள்ளவர், நீர் உம்முடைய ஜனத்தின் பட்சத்திலே நிற்கிறீர் என்கிறதை ஜாதிகள் அறியும்படி செய்யும் ஆண்டவரே, எங்களுக்கு இந்த அற்புதத்தை செய்யும் என்று அங்கே ஆம் எசேக்கியா ஆ பாருங்க, விசுவாசத்தோடு ஜெபிக்கிறத நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல கூட நம்முடைய ஜெபங்களும் அவ்விதமாகத்தான் இருக்க வேண்டும். சாத்தானுடைய எதிர்பார்க்குதலின்படி அல்ல, நம்முடைய விசுவாசத்தின்படியாக நம்முடைய ஜெபம் காணப்படும் போது கர்த்தர் அங்கே பெரிய காரியங்களை செய்வார் என்று பார்க்கிறோம். அப்போது ஏசாயாவை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் இந்த நகரத்துக்கு விரோதமாய் வருவதும் இல்லை, இதை சுற்றி கொத்தளம் போடுவதும் இல்லை, ஆம், அவன் இந்த நகரத்தின் மேல் யுத்தம் பண்ணுவதும் இல்லை, அவன் ஒரு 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 செய்தியை கேட்டு தன் வீட்டுக்கு திரும்புவான் என்று அங்கே சொன்னார். அப்படியே அவன் செய்தி ஒரு ஒரு செய்தியை கேட்டு தன் வீட்டுக்கு திரும்பி தன் தெய்வமாகிய தெய்வத்தினுடைய கோயிலை அவன் பணிந்து கொள்கிற போது அவன் கர்ப்பப்பிறப்பு குமாரர் வந்து அவனை வெட்டி கொன்று போட்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு போதுமான தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூன்றாவது வசனத்துல படிக்கிறோம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். கர்த்தர் நம்மை தப்புவிக்கிற தேவன். கர்த்தர் என்னை எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பார். அவர் என் ஆத்துமாவை காப்பார். ஆம், மெய்யாகவே கர்த்தர் உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை பாதுகாத்து உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த கர்த்தரை உண்மையாய் சேவியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராய் இருக்கிற பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான அதிகாலை நேரத்திலே உடைய சமூகத்தை தெரிந்து கொண்டு உம்மை ஆராதிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீர். விலையேற பெற்ற உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க கிருபை தந்தீர். உடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதி, நன்மைகளால் நிரப்பும், அந்தகார வல்லமைகள் மேல் ஜெயத்தை தாரும். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். துதிக்கன மகிமை எல்லாம் எடுத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமே, ஆமே. God bless you.